வணக்கம். கள்ளத்தி மரத்தில் கொடியேற்றிய இஸ்லாமியர்கள், களம் இறங்கிய இந்துக்கள், திராவிட மாடல் ஆட்சி செய்த மாபெரும் தவறு. நான் சொல்லலப்பா, அர்ஜுன் சம்பத் அவர்கள் சொல்றாரு. கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய திருப்பரங்குன்றம் முருகனுடைய சொத்தை இஸ்லாமியர்களுக்கு எழுதி கொடுக்கின்றாரோ அப்படின்னு தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார். கள்ளத்தி மரத்துல கொடி ஏத்தக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. தர்கா இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி கொடி மரம் இருக்குது. அந்த கொடி மரத்துல தான் எப்பவுமே வந்து இஸ்லாமியர்கள் கொடி ஏத்துவாங்களாம். ஆனா போன வருஷமும் இந்த வருஷமும் கள்ளத்தி மரத்துல வந்து பாத்தீங்கன்னா பிறை நிலவு போட்ட செங்கொடியை ஏத்திருக்காங்க. இது எத்தனை ஆண்டு கால வழக்கம் என்று நமக்கு தெரியல. ஆனா பீஸ் கமிட்டி கூட்டத்துல வந்து வட்டாட்சியரை பொறுத்த வரைக்கும் அனுமதி அளித்திருக்கிறாங்க. ஆர்டிஓ ஆபீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அமைதி பேச்சுவார்த்தையா நடந்திருக்குது. அந்த அமைதி பேச்சுவார்த்தையில யாரு கலந்துட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது கோயில் நிர்வாகம், தர்கா நிர்வாகம், காவல்துறையினர், வருவாய்த்துறையினர், இந்த 4 பேர் மட்டுமே வந்து ஆலோசனையில கலந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனா அர்ஜுன் சம்பத் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, திருப்பரங்குன்றம் மலையில் இருக்கக்கூடிய தீபத்தூண்ல தீபம் ஏத்த வேண்டும் என்று நீதிமன்றம் தீர்ப்பு வழங்குச்சு. அப்படி தீர்ப்பு வழங்குகின்ற போது திமுக அரசாங்கமானது அதை நடைமுறைப்படுத்தல. அப்படி நடைமுறைப்படுத்தாத போது பிரச்சனை எழுந்தது. அப்படி பிரச்சனை எழுந்திருக்கின்ற அந்த தருணத்துல இந்த கள்ளத்தி மரத்துல திடீரென வந்து பாத்தீங்கன்னா 4ஆம் தேதி பிறை நிலவு கொண்ட ஒரு கொடியை ஏத்துறாங்க. அப்ப அர்ஜுன் சம்பத் அவர்களை பொறுத்த வரைக்கும், இன்னும் சில இந்து அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் வருவாய்த்துறையினருக்கும் அப்புறம் தாசில்தாருக்கும் காவல்துறைக்கும் ஒரு கடிதத்தை எழுதி அனுப்புறாங்க. என்னங்க அது? முருகனுடைய தல விருட்சம் கள்ளத்தி மரம். அது மட்டும் இல்லாம கோயிலுக்கு சொந்தமான இடத்துல இருக்கிறது கள்ளத்தி மரம். அந்த இடத்துல வந்து இஸ்லாமியர்கள் பிறை நிலவு போட்ட செங்கொடியை ஏற்றிருக்கிறாங்களே, இது நியாயமா அப்படின்னு சொல்லிவிட்டு தர்காவில சந்தனக்கூடு திருவிழா தொடங்குவதற்கு முன்பாகவே வந்து இந்த எதிர்ப்பு தெரிவித்து கடிதத்தை எழுதியிருக்கிறாங்க. உடனடியாக அந்த மரத்துல ஏத்தின கொடியை நீக்கணும், ஆக்கிரமிப்புக்கு வழிவகுக்க கூடாது, முருகன் சொத்தை மீட்டெடுக்கணும், இந்த அறநிலையத்துறையான களத்துல இறங்கணும் அப்படின்னு சொல்லி கண்டனத்தை பதிவு செய்து இருந்தார்களாம். இப்படி ஏற்கனவே கள்ளத்தி மரத்துல கொடி ஏத்துக்கின்ற போது நாங்க கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறோம். அப்படின்னா என்ன பண்ணிருக்கணும்? சந்தனக்கூடு திருவிழா நடத்துறீங்கன்னு வச்சுங்களேன், அப்போ கொடியேற்ற கூடாது என்று எதிர்ப்பு தெரிவித்திருக்கக்கூடிய எங்களையும் அழைச்சிருக்கணுமா இல்லையா ஆலோசனைக்கு? ஏன் எங்களை ஆலோசனைக்கு அழைக்கல அப்படின்னு அர்ஜுன் சம்பத் வந்து கேட்கிறார். அது மட்டும் கிடையாது, இது முருகனுடைய இடம். இப்போ கள்ளத்தி மரம் என்பது பாத்தீங்கன்னா முருகனுடைய தலவிருட்சம். இந்துக்களுடைய கோயிலா இருக்கலாம், இந்துக்கள் கடையில் இருக்கின்ற பொருட்களா இருக்கலாம், இந்துக்களுடைய படையலா இருக்கலாம், சிலை வழிபாடா இருக்கலாம், எல்லாமே ஹராம். அப்படி இருக்கும்போது அந்த கள்ளத்தி மரத்துல எதற்காக கொடியேத்துறாங்க?
அப்படின்னு இன்னும் சில பேர் வந்து இஸ்லாமிய நம்பிக்கை அடிப்படையிலும் கேள்வி கேட்கிறாங்க. இப்படி பல்வேறுபட்ட சர்ச்சைகள் இருக்கிற இந்த தருணத்துல திடீர்னு கள்ளத்தி மரத்துல இஸ்லாமியர்கள் கொடியேற்றிருக்கின்றார்களே, இது நியாயமா? அது மட்டும் கிடையாது, இந்த மாதிரி சர்ச்சை ஏற்பட்டிருக்கிற இந்த தருணத்துல பீஸ் கமிட்டி போடுறீங்கன்னு வச்சுங்களேன், ஊர்க்காரங்களை கூப்பிடணும், முக்கிய இந்து அமைப்புகளை கூப்பிடணும், யாரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தீபம் ஏத்தணும்னு சொன்னாங்களோ அவங்களையும் கூப்பிடணும். சாமி, இந்த சந்தனக்குட திருவிழா பொறுத்த வரைக்கும் ஆண்டாண்டு காலமா நம்ம செய்யறது, அதனால இந்த விழாவுக்கு நீங்க எந்த விதமான தடையும் விதிக்க கூடாது, ஆர்ப்பாட்டம் செய்யக்கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, கார்த்திகை தீப திருவிழாவை நம்ம எந்த விதத்திலும் தடை செய்யல. வழக்கமா எங்க தீபம் ஏத்துமோ அந்த இடத்துல தீபம் ஏத்த விட்டுருக்கோம். கார்த்திகை தீப விழாவை நம்ம தடை பண்ணியிருந்தோம்னா இங்க சந்தனக்குட திருவிழாவை நம்ம தடை பண்ணிருக்கலாம். ஆனா தீபம் புது இடத்துல ஏத்த வேண்டும் என்பதுதான் பிரச்சனை. அப்படி இருக்கும்போது சந்தனக்குட திருவிழா நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த பேரையும் பீஸ் கமிட்டிக்கு கூப்பிட்டு ஆலோசனை செய்திருக்கணுமா இல்லையா? ஆனா ஆலோசனை செய்யவே இல்லை. அது மட்டும் கிடையாது, இப்போ கள்ளத்தி மரத்துல இஸ்லாமியர்கள் கொடி ஏற்றிருக்காங்க. ஆனால் அது அவங்களுக்கு சொந்தமானதா? இல்லவே இல்லை. அப்படி அவங்களுக்கு சொந்தமானது இல்ல, கள்ளத்தி மரத்துல தான் கொடி ஏத்துவாங்க அப்படின்னு சொன்னா எத்தனை ஆண்டு காலமாக கள்ளத்தி மரத்துல வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களுடைய பிறை நிலவு போட்ட செங்கொடியை ஏத்திட்டு இருக்கிறாங்க. அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கிறது? தீபத்தூண் என்று சொல்லி தீபம் ஏத்துன்னு சொல்லுகின்ற போது நம்ம கிட்ட ஆதாரத்தை கேட்கிறாங்க. அப்ப கள்ளத்தி மரத்துல வழக்கமா கொடி ஏத்துனா எப்பத்துல இருந்து வழக்கம், எந்த நூற்றாண்டு இருந்து வழக்கம், இதனுடைய ஆதாரத்தை பீஸ் கமிட்டியில கொடுத்தாங்களா? சர்ச்சைன்னு ஒண்ணு மலை மேல ஏற்பட்டு விட்ட பிறகு நீங்க அந்த கள்ளத்தி மரத்துல ஏன் கொடி ஏத்துறீங்க அப்படின்னு அர்ஜுன் சம்பத்தை கேட்கிறாரு. அதனால இந்த பீஸ் கமிட்டியில அனைவரையும் கூப்பிட்டு இருக்கணும். இது திராவிட மாடல் ஆட்சியானது துரோகம் செய்து விட்டது. ரெண்டாவது, கொஞ்சம் கொஞ்சமாக தர்காக்காரங்க thiruparangundram செந்திலாண்டவனுடைய இடங்களை ஆக்கிரமிப்பு பண்ற மாதிரி இருக்கிறது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். எதன் அடிப்படையில் வைக்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது, திடீர்னு தர்காக்காரங்க வந்து தீபம் ஏற்றுகின்ற வழக்கில் தண்ணி இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று மதுரை உயர்நீதிமன்ற கிளையில இரு நீதிபதிகள் பெஞ்சில் போய் ஆஜராகிறாங்க. அந்த தருணத்துல என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, அந்த தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொல்றாங்கல்ல, அந்த தூணானது தர்காவுக்கு சொந்தமானதுன்னு சொல்றாங்க. ஆனால் இத்தனை ஆண்டு காலமாக அந்த தூணு திருப்பரங்குன்றம் முருகனுக்குத்தான் அந்த தீபத்தூண் சொந்தம் என்று சொன்னாங்க. இப்ப மட்டும் சொல்லல, இந்த தர்கா சொத்து எது, முருகனுக்கு சொந்தமானது எது, கைலாசநாதர் கோயிலுக்கு சொத்து எது என்று அழகா விலாவரியாக 1862 1923 வரைக்கும் பல்வேறுபட்ட நீதிமன்றங்களுக்கு போய் யாருடைய சொத்து எங்க இருக்குது என்பதெல்லாம் அழகா வந்து பாத்தீங்கன்னா அளந்தெடுத்து நம்முடைய சென்னை உயர்நீதிமன்ற கிளையானது தீர்ப்பு வழங்கியிருக்குது 1923.
தர்காவுக்கு 33 சென்ட், மீதி அத்தனையும் மலையே முருகனுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா இன்னைக்கு தீப விஷயம் வந்த பிறகு அந்த தீபத்தூணை பொறுத்த வரைக்கும் தர்காவுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பிறகு தீபம் ஏற்ற வேண்டும் என்று மனு தாக்கல் செய்த ராம ரவிக்குமார் அவர்கள் இந்த தீபத்தூண் வந்து பாத்தீங்கன்னா தர்காவுக்கு சொந்தம் இல்ல, எப்படி சொந்தம் இல்ல அப்படின்னு சொல்லுகின்ற போது தர்காவுக்கும் அந்த தூணுக்கும் 63 மீட்டர் இருக்குது. என்னங்க, தர்காவிலிருந்து 63 மீட்டர் தொலைவுக்கு அவங்களுக்கு சொந்தமான தூண் வருமா? எப்படி 15 மீட்டர் இருந்தாவே போதும், இந்துக்கள் மலை மீது என்ன வேணாலும் பண்ணலாம் ஆன்மீக ரீதியாக. அப்படி இருக்கும்போது நீங்க 63 மீட்டர் தொலைவுல போய் அந்த தூண் தர்காவுக்கு சொந்தம்னு சொல்றாங்களே, எப்படி உரிமை கொண்டாடலாம்? கொஞ்சம் கொஞ்சமாக முருகனுடைய சொத்தை அபகரிக்கிறாங்களே அப்படின்னு ராம ரவிக்குமார் அவர்கள் வாதாடினார். இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, தர்கா எங்கேயோ இருக்குது, கல்லத்தி மரம் எங்கேயோ இருக்குது, முருகனுக்கு சொந்தமான மரம். இப்படி தர்காவுக்கும் மரத்துக்கும் சம்பந்தமே இல்லாத இடத்துல ஒரு கொடியை ஏத்திட்டு இப்ப வருவாய்த்துறையினரும் அப்புறம் வட்டாட்சியரும் கொடியேற்ற அனுமதி வழங்கிட்டு இப்ப முருகனுடைய சொத்தை காலப்போக்குல அந்த மரமும் எங்கள் தான், மரத்தை சுத்தி இருக்கின்ற சொத்தும் எங்கள் தான் அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த அரசாங்கம் என்ன பண்ணும்? கண்ணுக்கு தெரிந்து தூண் வந்து முருகனுக்கு சொந்தம் சொல்லிட்டு இருந்தவங்க திடீர்னு அது எங்களுக்கு சொந்தம் என்று உரிமை கொண்டாடுகின்றார்கள் என்றால், இப்படி கொடியேத்தன பிறகு அந்த மரமும் அந்த மரத்தை சுத்தி இருக்கின்ற இடமும் எங்களுக்கு சொல்லவே மாட்டாங்களா? இதற்கு ஏன் வழிவகுத்தது இந்த அரசாங்கம் அப்படின்னு நம்முடைய அர்ஜுன் சம்பத் அவர்கள் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார். உடனே வந்து அந்த கொடியை இறக்குங்க. அது மட்டும் கிடையாது, அங்க முருகனுடைய சேவர் கொடியை ஏத்துங்க. அங்க சேவர் கொடி ஏத்தி இருந்தீங்கன்னா இந்நேரம் அந்த இடத்துல பிறை நிலவு போட்ட செங்கோடியை இஸ்லாமியர்கள் ஏத்துவாங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதனால பிரச்சனைக்கு வழிவகுப்பதே வந்து பாத்தீங்கன்னா இந்த திராவிட மாடல் ஆட்சி தான், வேற யாருமே இல்ல அப்படின்னு பெரிய குற்றச்சாட்டா வைக்கிறாங்கப்பா. அது மட்டும் கிடையாது, எச் ராஜா ஒரு விஷயத்த சொன்னார், இங்க சொன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அப்புறம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அதை மறந்துட போறீங்க நீங்க. என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, லபாருப்பா, இந்த பழனி முருகன் கோயில்ல முருகன் மாநாடு நடத்தினாங்கப்பா இந்து அறநிலையத்துறை சார்பாக. கோயில் உண்டியல் பணத்தை எடுத்து செலவு செஞ்சாங்கப்பா. ஆனால் மாநாட்டுக்கு எவ்வளவு செலவு செய்தோம் என்ற விஷயத்தையே கணக்கு காட்டவே இல்லை. கோயில் உண்டியில் இருக்கக்கூடிய பணத்தை எடுத்து செலவு செய்து விட்டு கணக்கை காட்டாத இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்து அறநிலையத்துறையா இல்ல திருடுகின்ற துறையா? அதனால எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா திருட்டு பசங்க அப்படின்னு சொன்னார். இப்ப பொருத்தி பாருங்க, இந்த கோயில் பணத்தை எடுத்தே கணக்கு காட்டாதவங்க, அது கோயிலுக்கு சொந்தமான பணம் என்பதை விட மூலவராக நின்று உலகத்தையே ரட்சிக்கக்கூடிய முருகனுக்கு சொந்தமான துட்டு. அந்த முருகன் இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறான். சோ கடவுளுக்கே பயப்படாம எடுத்த பணத்துக்கு கணக்கு காட்டாத இந்த கவர்மெண்ட்டும் இந்த அமைச்சரும் இந்த கல்லத்தி மரத்துல ஏற்றின கொடியை தான் அகற்ற போறாங்களா, இல்ல கல்லத்தி மரமும் அதை சுத்தி இருக்கக்கூடிய நிலத்தை தான் இவங்க காப்பாத்த போறாங்களா? அதனால எனக்கு தெரிந்து இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக அது சிக்கந்தர் மலையா தான் மாத்த போறாங்க, அது கந்தர் மலையாக இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சமூக வலைதளத்தில் நிறைய பேரும் பரப்புகின்றார்கள். நம்ம எச் ராஜாவே சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, நீதிமன்றத்திலே போய் தர்கா தரப்பில்ல வகுப்பு போர்டு என்று நினைக்கிறேன். அங்க தர்கா இருப்பதனால, சிக்கந்தருக்கு சொந்தமான தர்கா இருப்பதனால அந்த மலையே வந்து பாத்தீங்கன்னா சிக்கந்தர் மலைதான் என்று சொல்றாங்க அப்படின்னு சொன்னாங்க. எதுக்கு அந்த வாசகத்தை சொன்னாங்க அப்படின்னு கொஞ்சம் பார்க்கும் பொழுது, இந்த தர்காவுடைய சொத்து எவ்வளவு இருக்குது, ரெண்டாவது தர்காவுக்கு சொந்தமான இடம் அங்க எவ்வளவு இருக்கிறது, ஏதாவது நம்முடைய அரசாங்கத்துல அதை அளந்திருக்கின்றார்களா, சரியான மதிப்பீடு செய்திருக்கின்றார்களா அப்படின்னு நீதியரசர்கள் வந்து பாத்தீங்கன்னா கேள்வி எழுப்புனாங்க நம்முடைய வகுப்பு போர்டு இடத்துல. அப்ப வந்து சொன்னாங்க வகுப்பு போர்டு தரப்புல, நாங்க வந்து வகுப்பு சொத்து எவ்வளவு இருக்குது, எவ்வளவு தொலைவுல தர்கா இருக்குது, அந்த தர்காவுடைய இடம் எவ்வளவு அப்படின்றத நாங்க சரியா அளந்திருக்கிறோம். ஆனா அரசாங்கம் அளந்திருக்குதா என்ற விவரம் நமக்கு தெரியல. இது தொல்லியல் துறையில் இருப்பதனால தொல்லியல் துறை தான் சரியான கணக்கு வச்சிருக்கோம், அவங்க தான் சொல்லணும். ஆனா நாங்க அளந்திருக்கிறோம், இதுல தர்கா இருக்கின்ற இடத்தை மட்டும் நீங்க கணக்கெடுக்க கூடாது, வேற என்னத்தை கணக்கெடுக்கணும் அப்படின்னு சொல்லுகின்ற போது சொல்லுவாங்க, தர்கா இருப்பதனால அந்த மலையே வந்து சிக்கந்தர் மலை என்று சொல்றாங்க. அப்போ தர்கா கட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த மலை மொத்தமே வந்து சிக்கந்தருக்கு சொந்தம் அப்படின்ற ரேஞ்சில தர்காக்காரங்க சொன்னாங்க. அப்போ திருப்பரங்குன்ற மலையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு உயரமான பகுதி இருக்குது. ஒரு பகுதியில் வந்து பாத்தீங்கன்னா கைலாசநாதர் கோயில் இருக்குது, இன்னொரு பக்கம் சிக்கந்தர் தர்கா இருக்குது. அப்படி பார்க்கும்போது மலை இரண்டாக பிரிக்கப்பட்டால் ஒன்னு கைலாசநாதர் கோயில், முருகன் கோயில் என்று சொல்லிட்டு நம்முடைய குலதெய்வங்கள்லாம் நிறைய இருக்குது அந்த மலையை சுத்தி, அவங்களுக்கு போகுது. ஆனா ஒரு மலை மட்டும் முழுக்க முழுக்க சிக்கந்தருக்கு சொந்தமாகுது. அந்த மலை முழுவதும் சிக்கந்தருக்கு சொந்தம் இல்ல சிக்கந்தர் தர்காவுக்கு சொந்தம் என்று உறுதியாகி போச்சுன்னு வச்சுங்களேன். இந்த வகுப்பு போர்டு சொல்ற மாதிரியே வந்து அந்த தூணு இந்த தர்காவுக்கு சொந்தமாயிடும். அதனால்தான் சொன்னாங்க, மலையே சிக்கந்தர் மலை என்று குறிப்பிடுகின்ற வழக்கம் இருந்திருக்கிறது 1923 இருந்தே. அதனால அந்த மலையே வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்ற மாதிரி கொண்டு போனாங்க. சோ கொஞ்சம் கொஞ்சமாக படிக்கட்டு, நெல்லித்தோப்பு, கொடிமரம், தர்கா இந்த பகுதியாக இருக்கக்கூடிய 33 சென்ட் அவங்களுக்கு சொந்தம் அப்படின்லாம் தாண்டி மலை இப்ப எங்களுக்கு, தூண் எங்களுக்கு அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக உரிமை கொண்டாடி கொண்டு வருகிற இந்த தருணத்துல இப்போ கள்ளத்தி மரத்திலையும் கொடியேத்தி அந்த மரம் நாங்க ஆண்டாண்டு காலமாக கொடியேற்றது வழக்கம் என்று சொல்லி மரம் இருக்கின்ற இடம் மட்டும் எப்படி முருகனுக்கு சொந்தமாகும், மரம் மட்டும் எங்களுக்கு சொந்தமா அப்படின்னு கேட்க போய் கடைசியில் அந்த இடம் அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா தர்காவுக்கு சொந்தமாக வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டும் இல்ல, அங்க வந்து பாத்தீங்கன்னா கிரிவலம் போகின்ற இடப்பாதையம் அந்த இடத்துல இந்த மாதிரியான கள்ளத்தி மரங்கள் நிறைய இருக்குதான். சோ தர்காவுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லாம முருகன் இறை வழிபாடு செய்கின்ற இடத்துல இருக்கின்ற அந்த மரத்துல கொடி ஏற்றிருக்காங்கன்னா இதுக்கு சட்டப்பூர்வமாக யார் அனுமதி அளித்தது? அப்போ வட்டாட்சியரோ இல்ல வருவாய்த்துறை அலுவலரோ மிகப்பெரிய தப்பு பண்ணிருக்காங்க. இந்துக்களுடைய சொத்தை தூக்கி கொடுக்கறதுக்கு அவங்க யாரு? முருகனுடைய சொத்தை அவங்க எப்படி தூக்கி கொடுக்கலாம்? இது ரொம்ப தப்பு. உடனடியாக அந்த கொடியை இறக்குங்க, சேவர் கொடியை ஏத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பரங்குன்றத்துல மீண்டும் ஒரு பிரச்சனை. அர்ஜுன் சம்பத் மூலமாக வருதா, இல்ல இஸ்லாமியர்கள் மூலம் வருதா, இல்ல பீஸ் கமிட்டியில வழக்கம் போல நீங்க கொடியேத்திக்கலாம் என்று அனுமதி அளித்த காவல்துறையா, வருவாய்த்துறையா, இல்ல கோயில் நிர்வாகமா, யாரால வருது? உண்மையா யாரால வருதுன்னு கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஏம்பா இந்த மரம் முருகனுக்கு சொந்தம்னு சொல்றாங்க, நாங்க கோயில் நிர்வாகத்தைக்காரங்க, நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம். நீ வந்து தர்காவில இருந்து ஒரு செங்கல் எடுக்க என்ன விடுவியா? இல்ல தர்கா எல்லைக்குள்ள வந்து நான் கொடியேத்தினா நீ ஒத்துக்குவியா? ஒத்துக்க மாட்டே இல்ல. அதுலயும் இந்த தீபத்தூண்ல தீபம் ஏத்துகின்ற விஷயம் தொடர்பாக கோர்ட்ல வாதம் வைக்கும் போது சொன்னாங்க, ஐயா ஐயா இந்த தீபத்தூணுக்கு போறதுக்கு ஒரே வழிதான் இருக்குது. எந்த வழி போனோம்? நம்முடைய தர்கா வழி படியில தான் ஏறி போய் அதுக்கப்புறம் குதிரை சுனைக்கும் அப்புறம் தூணுக்கும் நம்ம பிரிஞ்சு போனோம். ஒரு பக்கம் தர்காவுக்கு போனோம். அதனால தர்கா படிக்கட்டுல தான் கொஞ்சம் தூரம் வரைக்கும் நம்ம போய் அப்புறம் தூணுக்கு போக முடியும். அதனால படிக்கட்டுல தீபம் ஏத்துறோம்னு சொல்லிட்டு இவ்வளவு பேர் போனாங்கன்னா அங்க பிரச்சனை வராதுங்களா? நல்லிணக்கம் கெட்டு போகாதுங்களா? அதனால அனுமதிக்க கூடாது அப்படின்னு சொன்னாங்க. பாத்துங்க, படிக்கட்டுல போறதுக்கே வந்து பாத்தீங்கன்னா நல்லிணக்கம் கெட்டு போடுனா கள்ளத்தி மரத்துல கொடி ஏத்துனா மட்டும் நல்லிணக்கம் கெடாதா?
இந்துக்கள் அமைப்பானது கேள்வி கேட்குது. அப்போ இதையெல்லாம் சொல்லி மரத்துல கொடியேற்றக்கூடாது என்று தடுத்திருக்க வேண்டியவங்க கோயில் நிர்வாகத்தினர் தான். ஆனா கோயில் நிர்வாகமானது எதற்காக அனுமதிச்சது என்ற விவரமானது தேடி தேடி படிக்கலான்னு பாக்குறேன், எங்கேயும் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஆனா கோயில் நிர்வாகம் சரியா முடிவெடுத்திருக்கிறதா? மரபுல அங்கதான் ஏத்துவாங்களா? இஸ்லாமியர் சரியா நடந்து கொண்டிருக்கின்றார்களா? இல்ல அர்ஜுன் சம்பத் மீண்டும் பிரச்சனை பண்றதுக்காக கண்டனம் தெரிவிக்கின்றாரா? எல்லா விஷயத்தையும் உங்ககிட்டே விட்டுறேன். உண்மை தெரிந்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட்ஸ்ல பதிலளிங்க, நானும் படிச்சு தெரிஞ்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே.